அதிமுக கட்சியின் நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மதுரை தவிட்டுச்சந்தை பகுதியில் தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜூ கொடியேற்றி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக கூட்டணி வைத்துக் கொண்டு அதிமுகவுக்கு எதிராக செயல்படுவதாகவும், சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி மகன் மட்டும் தற்போது சிக்கியுள்ளதாகவும், இன்னும் பலர் சிக்க வேண்டியுள்ளதாகவும், திமுகவினர் ஹிந்தி எதிர்ப்பது போன்று நாடகமாடுவதாகவும், ஆனால் அவர்கள் வைத்துள்ள பள்ளியில் ஹிந்தி பாடம் நடத்துகிறார்கள் எனவும் தெரிவித்தார். டூ ஜி அலைக்கற்றை வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது என்றார். மேலும் நீட் தேர்வில் கிராமப்புற மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதில் ஆணித்தரமாக அதிமுக அரசு இருப்பதாகவும் தெரிவித்தார்.
கூட அதை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கிறார். இந்த நீட்டு தேர்வுக்கான கலந்தாய்வு என்பது மா கவர்னருடைய ஆளுநருடைய முடிவு தெரிந்த பிறகுதான் நாங்கள் செய்வோம், நாங்கள் எங்களுடைய உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கோம். அம்மாவுடைய அரசு இன்னைக்கு மத்திய சிலபஸுக்கு இணையாக இன்னைக்கு மாநில அரசுடைய சிலபஸ் வந்திருக்கிறது. இன்னும் அடுத்த ஆண்டு, இன்னும் போன ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு பத்து சதவீதம் நீட் தேர்வில் அதிகமாக தேர்வு பெற்றிருக்காங்க. இன்னும் அடுத்த ஆண்டு இது வந்து பன்மடங்கு கூட போகிறது. காரணம் என்னென்னா, நம்முடைய பாடத்திட்டங்கள் மாண்பு தமிழக முதலமைச்சரும் பள்ளி கல்வித்துறை எடுத்த நடவடிக்கை இன்றைக்கு அம்மாவுடைய அரசுக்கு பெருமைக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறது தான் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. போட்டின்றது நாங்கள் திமுகவை தான் பார்க்கணும், மற்ற யாரெல்லாம் போட்டியே எங்களுக்கு கிடையாது. கண்ணு கெட்டிய தூரம் வரை எங்களுக்கு எதிரிகள் கிடையாது. இப்போ கூட சொன்னால் மக்களுடைய ஆதரவை பார்க்கின்ற பொழுது, மக்களுடைய பெருத்த ஆதரவை பார்க்கின்ற போது பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய சாதனைகளை மக்கள் தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். இந்த கொரோனா காலத்திலும் மக்களுக்கு நன்றாக எந்த அளவுக்கு உதவி பண்ணுமோ மாநில அரசு அந்த அளவுக்கு போய் உதவி பண்ணியிருக்கிற ஒரு முதலமைச்சர் செய்திருக்கிறார். எனவே இந்த அரசு தொடர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய விருப்பம் என்பது நாங்கள் போகிற நிகழ்ச்சிகள் எங்களுக்கு க தெரியுது. இதனால் எங்களுக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை அது எந்த எதிர்கட்சியும் எங்களுக்கு தெரியவில்லை, திமுக கூட தெரியல. திமுக கூட்டணியை வைத்துக் கொண்டு எங்கள்கிட்ட வருகிறதை ஒழிய மற்ற யாரும் எங்களுக்கு கண்ணிலேயே தெரியல. அவருடைய